கோழி கறியெல்லாம் வேண்டாம், இந்த வெயிலுக்கு சூட்டை கலப்போம்னு சொன்னேன். கேட்டாரா அந்த மனுஷன்? 1 கிலோ வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காரு. அது நாத்தம் தாங்க முடியல. யாரு சமைப்பா? நெட்டவள்ளி ஆச்சி வேற இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வாராவோ. அவில வேற பார்க்க போகணும். பழத்தெல்லாம் எடுத்துட்டு போகணும். நேத்தே சொல்லிட்டேன், அவர் பழம் வாங்கி கொண்டு வச்சுட்டாரு. இந்த ஒரு கேரி பேக் இருந்தா நல்லா இருக்குமே. கேரி பேக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. மஞ்ச பைய ஒன்றும் இல்லை. சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எடுத்துட்டு போவோம், ஒன்றும் செய்யாது. ஸ்மைலி அக்கா வேற வாரேனாவோ, என்ன ஆளையே காணுமே. சரி, அவிய வர்றதுக்குள்ள நம்ம பழத்தெல்லாம் எடுத்து வைப்போம். இந்த பிள்ளைகளுவோ எவ்வளவு பெரிய ஜூஸ் பாட்டில் வாங்கி வச்சிருக்கு, ஆனா குடிப்போன்ட்டு கிடையாது. இந்த வெயில் காலத்துக்கு ஆளுக்கு ஒரு கிளாஸ் நல்லா கூலிங்கா குடிக்கலாம்ல, அது குடிப்போன்ட்டு கிடையாது. டிவியே தான் பார்த்துட்டு இருக்காளுவோ. சரி, எல்லா பழத்துலயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சு நெட்டவள்ளி ஆச்சிக்கு கொண்டு போவோம். பழத்தெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி ஸ்மைலி அக்கா வந்த உடனே கிளம்பிட வேண்டியதுதான். மணி என்ன ஆகுது? நெட்டவள்ளி ஆச்சி அப்பதே வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆயிட்டான்ட்டு நெட்டவள்ளி ஃபோன் பண்ணா. வீட்டுக்கு வந்துட்டாவ. ஸ்மைலி அக்கா நேரமா வந்தா கொஞ்சம் நேரமா போய் பார்க்கலாம்ல.
ஏட்டி மல்லிக்குட்டி, போமாட்டி.
வாங்கக்கா, இவ்வளவு நேரம் உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன், என்ன ஆளை காணுமேன்ட்டு.
ஏட்டி, போச்சல வெறுங்கையோட போக முடியாதுல்ல, அதான் கடைக்கு போய் ரெண்டு பழங்கள் வாங்கிட்டு வந்தேன். அதான் டி நேரம் பிஞ்சிட்டு.
அப்படியாக்கா? நான் நேத்து அவர் ஆபீஸ்ல இருந்து வரும்போதே நைட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேனா, ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன் பார்த்துடுங்க. அதை ஒரு கவர் போட்டு எடுத்துட்டு வரேன் இப்போ.
ஏட்டி, எனக்கு நினைவு இல்லை, இல்லைன்னா நானும் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன். இப்போ தான் நினைவு வந்துச்சு பார்த்துக்க. திங்கு திங்குன்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்திருக்கு போ.
சரிக்கா, போகுமா?
ஆ சரி டி, வா போவோம். ஏட்டி, சிம்ரன் எங்க?
தோட்டத்துல கொண்டு வந்து கட்டி போட்டுட்டு வந்திருக்கேன்க்கா.
சரி சரி, மறுபடியும் உன் பின்னாடியே வந்துட போகுது நெட்டவள்ளி ஆச்சியை முட்டுறக்கு.
<laughs> அதெல்லாம் வராது, நான் கட்டி போட்டு தான் வந்திருக்கேன். இக்க என்ன மரத்தடியில ஒருத்தர் இல்லையே, இவர் ராசாத்தி ரங்கெல்லாம் வாரேனாலே.
ஏட்டி, உன்ட்ட வாரேன்னு சொன்னாலோ?
ஆமாக்கா.
ஏட்டி, அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போமா? எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆமாக்கா, அப்ப கொஞ்ச நேரம் நிப்போம். மல்லியக்கா, லட்சுமி, ராசாத்தி ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? ஆமாக்கா, எப்படியோ நீங்க இந்த வழியா தான் போவீங்க, நாங்களும் உங்க கூடயே சேர்ந்து வரலான்னு தான் இந்த பாதைக்கு வந்தோம். நானும் ஸ்மைலி அக்காவும் நீங்களும் வரட்டி சேர்ந்து போனா கொஞ்சம் நல்லா இருக்கும் தான் இதுல நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்படியாக்கா? ஆமா லட்சுமி. ராசாத்தி, ரங்கநாயகி வரலையா? வரும்போது சத்தம் காட்டிட்டு தாக்கா வந்தேன். நீங்க போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்னு சொன்னாக்கா.
யாரும்மா அது வா போன்னு பேசியது?
ஏட்டி, என்ன இந்த பக்கத்துல இருந்து வாரா? அது இருக்கட்டும், என்ன ராசாத்தி, ஆள் இருந்தா அக்கா அக்காங்கியது, ஆள் இல்லைன்னா வா போன்ட்டு சொல்லியதா?
ஐயோ ரங்கக்கா, நான் அப்படிலாம் பேசல, வாங்க போங்கன்னு தான் சொன்னேன்.
நல்லா நடிக்காண்டாம்மா, என் காதுல விழுந்து, என் காதுல விழுந்ததுனால தான் நான் சத்தம் கொடுத்தேன். சரி ஏக்க போகுமா? ஏட்டி, கூடையில் என்னது டீ? பார்த்தா தெரியல, காய்கறிகள், அதாவது வெஜிடபிள்ஸ். என்னது டீ மறுக்கா சொல்லு. What nonsense, English தெரியாது? அதாவது வெஜிடபிள்ஸ், வெஜி ஃபார் காய்கறி, டேபிள்ஸ் ஃபார் காய்கறிகள், காய்கறிகள். ஏட்டி யாருக்கு டீ? என்னக்கா இது? இது என்னது மண்டையில் இல்லாத மாதிரியே பேசுறீல? நெட்டவள்ளி ஆச்சிக்கு தான்.
ரங்கா, நாங்களும் பழம் வாங்கி வச்சிருக்கோமா?
தெரியும்க்கா, எல்லாரையும் எப்படியும் பார்க்கணுன்னா பழம் வாங்கிட்டு தான் போகணும். ஆனால் பழமே வச்சு எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியும்? கொஞ்சோண்டு காய்கறிகள் வாங்கிட்டு போனோம்னா குழம்பு வச்சு கொஞ்சம் தெம்பா சோறாது சாப்பிடுவோம்ல, அதனால தான் காய்கறிகள், அதாவது வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏட்டி, காய்கறியெல்லாம் பார்த்தா வாங்கி 2-3 நாள் இருக்கும் போலயே. எப்படி கரெக்டாக கேட்கா? இல்லைக்கா, எல்லாமே அது என்னது ஏதோ சொல்லுவாங்களே, ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், அதாவது ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ். நீ காலையில் தான் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரங்கக்கா, முந்தா நாள் தானக்கா நம்ம காய்கறி வாங்க சந்தைக்கு போனோம், மறுபடியும் என்னைய விட்டுட்டு போனீங்களா?
அதாவது ராசாத்தி உனக்கு தெரியாது, நீ காலையில் தான் நான் நெட்டவள்ளி ஆச்சிக்குன்னு தனியாக போய் காய்கறி இருந்தேன். ஆமாம்.
சரி அப்ப வாங்க போவோம். எல்லாரும் இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் தான் போவோம். சட்டு புட்டுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் உட்கார்ந்து நாலு வார்த்தை பேசிட்டு வரலாம்ல.
ஆமாக்கா, வாங்க போவோம். என்ன லுக்கு, அடுத்தவைய கூட ஆராய்ச்சி பண்ணாம முன்னாடி பார்த்து நடங்க. ஏட்டி, இருந்தாலும் உன் மேலே ஒரு சந்தேகமாகவே இருக்கு. ஆ, எல்லாம் இன்னைக்கு வாங்கினதான், போங்க போங்க. எப்படியோ அந்த கிளவிய பார்க்க எவன் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து பணம் வாங்கிட்டு போகிறது. வீட்டில் கிடந்த காய்கறி அள்ளிட்டு போனாலே போதும். ஆமாம், ஏதோ கொஞ்சம் வயசுள்ள ஆள்னா நம்ம இப்போ இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கு நமக்கு ஏதாவதுன்னா அது செய்யும். ஆ, இதுவும் இன்னைக்கா நாளைக்கும் இழுத்துட்டு கிடக்கிற கிழவி, இந்த கிழவிக்கு எதுக்கு நம்ம செய்யணும்?
ஏன் எல்லாரும் எங்க போறியே? கையில பையெல்லாம் வச்சிருக்கீல, ரேஷன் கடைக்கா போறியே?
கருப்பக்க, நெட்டவள்ளி ஆச்சிய பார்க்க போறோம்.
ஏன் எதுக்கு அவியல பார்க்க போறியே? அப்ப என்னைக்காவது ஒரு நாள் என்ன பார்க்க வந்திருக்கலாம்ல.
கருப்பக்க, அவியலுக்கு உடம்பு சரியில்லை, அதான்.
ஏன் போன வாரம் தான் எனக்கும் சளி பிடிச்சிருந்து, அப்ப எதுக்கு என்னைய பார்க்க வரல?
கருப்பக்க, அவியல மாடு முட்டிட்டுக்க, அதான் பார்க்க போறோம். ஆஸ்பத்திரியில இருந்தாவளா, அதனாலதான்.
ஏ அப்ப நானும் நாளைக்கு மாட்டை முட்டிட்டு ஆஸ்பத்திரியில போயிருக்கேன், இனிய பார்க்க வருவீங்களா?
ஏட்டி லூசு, அந்த ஆச்சி வந்து மாட்டை முட்டல, மாடு வந்து ஆச்சியை முட்டிட்டு. ஆமாம்.
ஏ யார் யாரை முட்டினா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே.
ஏட்டி, பஸ்ஸு மேலே நீ ஏறுறதும் உன் மேலே பஸ் ஏறுறதும் ஒண்ணா?
ஏன் அப்ப என்னைய பார்க்க வர மாட்டீங்களா?
கருப்பைக்க, உங்க வீட்டுக்கு ஒரு நாள் எல்லாரும் வாரோம். இப்ப நீங்க நெட்டவள்ளி ஆச்சியை பார்க்க வாரீங்களா?
ஏ வாரேன், ஆனா இந்த வெள்ளை கலர் பையன் நான் வச்சுக்கிட்டுதேன், சரியா?
அவ்வளவுதானே, சரி வச்சிடுங்கக்கா.
ஏன் அம்மா, அந்த பொம்பளை எங்கனதான் இருந்து வந்து சான்ஸ் தெரியல. ஆ? இது வந்ததுலேருந்து ஒரே ஆட்டமும் கூத்தும் பாட்டுமெல்லாம் இருக்கு. இப்போலாம் நான் நிறைய எபிசோடில் வர்றதே கிடையாது. ஆனால் என்னை யாருமே தேடுறதும் கிடையாது. ஆ, அந்த அளவுக்கு உங்களுக்குலாம் பயம் விட்டு போச்சு. நான் யாருன்னு தெரியும்ல, நாயகி, ரங்கநாயகி.
எக்க சீக்கிரமா போயிட்டு வீட்டுக்கு வரணும்க்கா. ராத்திரிக்கு தோசை சுட்டு சட்டினி வைக்கணும். இல்லைன்னா அவரு வந்து என்னை அடி அடின்னு அடிச்சு விடுவாரு.
ஏட்டி ராசாத்தி, இப்போ மணி 4 தம்பி ஆகுது. நம்ம என்ன பொழுதுக்கும் அங்கேயே உட்கார போகிறோம்? வேணும்னா ஒரு மணி நேரம் இருப்போமா, மறுபடியும் வீட்டுக்கு வந்துடலாம். பயப்படாம இரு.
ஆட்டங்க.
கரு கரு கருப்பாயி. ஆமா, என் தோழி ராணி வரலையா?
அவியல கூட்டு வரலக்கா.
ஏய்யா கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல, நல்ல நேரம் போவோம்.
ஆமாம், இது ஒரு பைத்தியம். இந்த பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தை தேடுது. ஆ.
ஏன் நீ யாரு? நான் இன்னைக்கு தான் உன்னைய பாக்கேன்.
ஆ, நீங்கள் புதுசாக வந்துக்கிட்டு என்னைய பற்றி யாருன்னு கேட்கீங்களோ?
ஏன் என்னைய பத்தி உனக்கு தெரியாது? ஆமா, கரு கரு கருப்பாயி.
என்னைய பற்றி உங்களுக்கும் தெரியாது.
ஏன் நீ வீடு வீடா குழம்பு பிச்சை எடுக்கிறவ தானே?
ஆ, நீங்கள் பார்த்தீங்களோ? உங்கள் வேலையை மட்டும் பார்த்துருப்பாங்க.
ஏன் ஊருக்குள்ள உன்னைய பத்தி அப்படித்தானே சொல்லுதாவே.
ஆ, அப்படி என்ன சொன்னாவே?
ரெண்டு பக்கமும் நாலு முடி, பின்னாடி ஒரு ரோஸு, ஆ வச்சுக்கிட்டு குழம்பு பிச்சை எடுக்க வருவா, அவகிட்ட கவனமா இருங்கல்ல எல்லாரும் சொன்னாவே. சரி சரி, அப்ப வேற பொம்பளையா இருக்கும் போல. சரி நான் வாரேன். அப்ப வேற பொம்பளையா இருக்கும் போல, நம்ம ஆள் அடையாளம் தெரியாம கேட்டுட்டோம், பாவம்.
இந்த ஊருக்குள்ள நம்ம 4 நாள் இல்லைன்னா போதும், நம்மள நார் அடிக்கிறதுக்கு 400 பேர் இருக்காளுவோ. ஆ, எவ பார்த்து விட்ட வேலைன்னு தெரியல. என்னைக்காவது கையில சிக்காமலே போயிட போறாளுவே, அன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ஏட்டி, நீ கொஞ்ச நாளா நாடகம் பார்த்துருக்க மாட்டாள? ஆஸ்பத்திரியில டிவி எதுவும் இருந்துச்சா?
இல்ல மல்லிகா, ஆஸ்பத்திரியில டிவி எதுவும் இல்லை.
ஏலா, அப்ப நாடகம் ஒன்றும் பார்த்துருக்க முடியாதே.
ஆமாங்கனகா, ஒண்ணுமே பார்க்கல. எல்லா நாடகமும் என்னாச்சுன்ட்டு மண்டைக்குள்ள ஒரே ஓட்டமாக தான் இருந்து போ.
ஏன் நீ கவலைப்படாதே, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் நாங்க ரெண்டு பேரும் சொல்லுதோம்.
ஆ சரி.
ஏலா, ஈரமான ரோஜா இருக்குல்ல, அதுல அவன் முழுகாம ஆயிருவா போலயே. கதை அப்படித்தானே போகுது.
யாரு, காவியாவா?
ஆமாட்டி, ஆனா எப்படின்னு தான் தெரியல.
ஏன் அவிய ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாவளோ?
ஏலா, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரல, ஆனா எபிசோடு அப்படிதான் போகுது. அவ உண்டாயிருவா போலயே.
எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணு சேராம எப்படி உண்டானா?
ஏட்டி பைத்தியம், அதான் டி நாடகம், அதுக்கு பேர் தான் ஈரமான ரோஜா.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏட்டி, நீ எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைய பெத்தேன்னு வெளியே சொல்லிடாத. ஆமா ஏட்டி, நீ ஒன்றும் கவலைப்படாத, மரத்துக்கடியில வருவல்ல, உனக்கு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் நான் சொல்லியேன்.
ஆ சரி, அப்ப நாளைக்கு வந்து எல்லா கதையும் விடுவோம்.
ஆ சரி டி.
ஏட்டி நெட்டவள்ளி.
வா மல்லி. ஆச்சி, நல்லா இருக்கீங்களா? ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னாவ, அதான் பார்க்க வந்தோம். இப்ப பரவாயில்லமா, உடம்புக்கு நல்லா ஆயிட்டு பாத்துக்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, எங்க வீட்டு மாமியார் கிழவி ரெண்டங்கதுல குந்து குத்தச்சிட்டு இருக்கு.
ஏட்டி, கொஞ்சமாவது மரியாதை கொடு.
மாமியார் கிழவி, இவ்வளோ மரியாதை போதுமா?
ஏட்டி, நீ எல்லாம் ஜென்மத்துக்கு திருந்த மாட்டாட்டி.
ஏட்டி மருமவள, கையில இருந்து பக்கோடாவா? மாமியார் கிழவியோ, பல்லு இல்லாத வயசுல உங்களுக்கு பக்கோடா கேக்குதோ? ஏட்டி, திங்கக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னா நாங்க மூணு பேரும் கதை பேசி பேசி தும்போம்ல. ஆ, அப்ப என்ன பண்ணியிருக்கணும்? மாடு நெட்டவள்ளி ஆச்சியை குத்துனதுக்கு பதிலா உங்களை குத்தி ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டிருக்கணும். ஆ, அப்படின்னு திங்கக்கு நிறைய வாங்கி தந்திருப்பேன். எம்மாடி, விட்டா நீயே அந்த மாட்டை ஏவி விட்டு என்னைய குத்த வச்சிருவ போலயே. ஜஸ்ட் மிஸ் மாமியார் கிழவியோ, இல்லைன்னா அன்னைக்கு நீர் தான் மாட்டிருக்கணும்.
எம்மாடியோ, இந்த பிள்ளை மனசுல எவ்வளவு வஞ்சகம். நெட்டவள்ளி ஆச்சி, நெட்டவள்ளி வீட்ல இல்லையா? இருக்காம்மா, ரூம்ல இருக்கா. நான் வர சொல்லட்டேன்?
ஏட்டி வரா, நீங்க மட்டுமா வந்தியே? மாமியார் கிழவியோ, நாங்க மட்டும் வரல, எங்க பின்னாடி ஒரு படையே வந்திருக்கு. போட்டி, எப்ப பார்த்தாலும் உனக்கு கிண்டலே தான். ஆமா, இவ அப்படியே வயசு பிள்ளை, நான் வயசு பையன், இவகிட்ட வந்து கிண்டல் பண்ணிட்டு நிக்கேன்.
ஸ்மைலி அக்கா, விடுங்க அக்கா.
ஏட்டி நெட்டவள்ளி ஆச்சி இன்னைக்கு தான் ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்காவோ. இந்த ரெண்டு கிழவிகளையும் பாத்தியா? நான் வரச்சுல வீட்டில் தாண்டி இருந்துச்சு. நான் வர்றதுக்கு முந்தி இங்கே வந்து உட்காந்துருக்கு வரேன்.
சரி விடுங்க அக்கா. அவளுக்கு வந்து அவிய தோழிய பார்க்கணும்னு அவளுக்கு ஆசையா தானே இருக்கும். அப்படி சொல்லுமா மல்லி.
ஆமா, அப்படி சொல்லு மல்லி, செவுத்துல இருக்கும் பல்லி போட்டி குள்ளி.
ஏட்டி, மாமியாருக்கு மரியாதை கொடுத்து பழகுட்டி.
நாளையிலிருந்து உங்களுக்கு அத்தை என்று பெயர் சூட்டப்படும். நோ மாமியார் கிழவி, ஓகே?
என்னமோ பண்ணிட்டி.